நம்ம தீயவர் எதிரிகள் நம்ம மேலே ஏதோ பண்ண வேலை திருப்பி ரிட்டர்ன் ஆகி நமக்கு அடிக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம கூட பிறந்தவர் யாராவது இருந்திருந்தாவோ அவங்களுடைய சாபக்கேடுகள்னால் இருக்குன்னு அர்த்தம். அறிவோம் சிறிவோம் மொழி தோன்றியிருக்கும் அனைத்து சாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று கனவில் இறைவன் கடவுள் நம்ம சொல்கிறோம், முருகர், விநாயகர், கருப்பு சுவாமி, மதுரை வீரன், ஆஞ்சநேயர், பெருமாள், கிருஷ்ணன், ராதை, ராமர், இப்படி எல்லா இயேசுநாதர், அல்லா, அல்ல ஏதோ சர்ச்சு, எங்கேயோ ஒரு தெய்வ அனுகிரகம், எல்லா கடவுள் உலகத்தில் தோன்றிருக்க அனைத்து கனவிலும் வந்தால் என்ன பலன் அப்படி சொல்லலாம். சாதாரண இடத்துல வனத்துக்குள்ளே தேவதைகளை பார்க்குறோம். அங்கே வந்து நிறைய மிருகங்களை பார்த்து கடவுள் நம்ம காப்பாற்றுற மாதிரி வர்றா அப்படின்னாக்கும் தீய சக்திகள் ஏவல் பிள்ளி சூனியம் சம்மந்தப்பட்டது நம்ம தப்பிக்கிறோம் அர்த்தம். இன்னொரு விஷயம், தேவதைகள் வந்து நம்ம அப்படியே பண்ணிகிட்ருக்காங்க, வேற ஒரு தேவதைகள் வந்து நம்ம அடிக்குது, துன்புறுத்துகிற மாதிரி இருக்குது. பெண்கள் ஆட்கள் அருவா எது ஈட்டி குச்சி வச்சு நம்மளை அடிக்கிற மாதிரி கனவுல காங்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீயவர் எதிரிகள் நம்ம மேலே ஏதோ பண்ண வேலை திருப்பி ரிட்டர்ன் ஆகி நமக்கு அடிக்கிறதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து சத்துரு எதிரி தொல்லைகள் நம்ம அடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், இந்த தேவதைகள் வந்து நாம் பேசுகிற போல் நம் இறை மார்க்கத்தில் அப்படியே நம்ம இறை ஆடுற மாதிரி கனவு கண்டால் நமக்கு மிக விரைவில் இறைவன் அந்த தேவதைகள் வந்து நம்ம வசமாக போகிறதே, தெய்வ அனுகிரகம் நடக்குன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், ஆட்களை போய் இந்த கோயிலுக்கு போ அப்படி, இங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா சீக்கிரமாக பித்ரு சோபம், முன்னோர்களுடைய சாபக்கேடுகள், அவங்க ஏதாவது வேண்டியிருந்தால் அந்த காரிய தடை இருந்திருந்தால் அந்த கோயிலுக்கு நம்ம போய் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த காரிய தடை இல்லாமல் லட்சுமி கடாட்சத்தோடு ஏற்படும். அதுபோல் அந்த தேவதைகளை வந்து நம்ம கனவுல வந்து திருப்பி போகிற மாதிரி ஒருத்தர் கண்டு அங்கே இருக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி உட்காந்து பல பேர்த்துக்கு உணவுகள் தானம் கொடுக்குற மாதிரி கனவு கண்டால் கர்மா நோய் தீருதுன்னு அர்த்தம். முன்னோர்களுக்கு உணவளிக்கலை, அம்மா அப்பாவுக்கு உணவளிக்காமல் இறந்திருந்தாலோ அல்லது நம்ம கூட பிறந்தவர் யாராவது இருந்திருந்தாவோ அவங்களுடைய சாபக்கேடுகள்னால் இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு ராமேஸ்வரம் பரிகாரம் பண்ணிடுங்க. அல்லது ஸ்ரீரங்க சேத்திரம் காவேரி அங்கே போய் முன்னோர்கள் நினச்சி திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு அவங்களுக்காக சேர்த்துட்டு காகைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு யாருக்கா உங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம்னால் இந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். சரி, இதெல்லாம் செய்யாமல் போ அள்ளி விட்டுட்டு இருக்க டுபாக்கூர் அப்படின்னா செய்யாமல் இருந்தால் என்ன செய்யும்?
இது செய்யாமல் இருக்கும் திடீர்னு விபத்துகள், ஆக்சிடென்ட்டுகள், திடீர்னு ஆப்ரேஷன் செலவுகள், பண ஏமாற்றம், ஒருத்தர் திடீர்னு 5 லட்சம் காணா போகுது, குழந்தை பீஸ் கட்டியிருப்போம், அவன் ஏமாத்துறது, இதெல்லாம் நடக்கும், நமக்கு தெரியாமல் நடக்கும். இது நிறையா பண ஏமாற்றம், மன உளைச்சல், மனக்குழப்பம், இல்லது உடல் விபத்துகள், நோய் வாய்ப்படுவது, இதெல்லாம் நடக்க அறிகுறி. கடவுளே நமக்கு காட்டுறாருன்னா செஞ்சிருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளவோ செலவு பண்ணுறோம், என்னென்னமோ பண்ண போகிறோம், சும்மா ஜாலியாக போய் பண்ணிவிட்டு அப்படியே தியானம் பண்ணிட்டு வாங்கோ, எல்லா சித்தியும் கிடைக்கும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், நல்ல செல்வத்தோடு எல்லா வளமும் பெற்று கோடீஸ்வரனா வாழ்வோம். எல்லாம் சிறக்கட்டும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.